Hi guys, uh, twelfth standard half yearly examination twenty twenty-five ஓட தமிழ் கொஸ்டின் பேப்பர் வந்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல வச்ச கொஸ்டின் பேப்பரோட கொஸ்டின் பேப்பர் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் கேஸ் வந்து நம்ம எப்பயும் போல பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செம்பருதி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு வந்து பாத்தீங்கன்னா நிலவுப்பு. ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. பொ- பொருத்தி விடை தருக கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதுல செற்றார் அப்படிங்கிறது யாருன்னா பகைவர், இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்து கிளை அப்படிங்கிறது என்னன்னா உறவினர். உவகை அப்படிங்கிறது என்னன்னா மகிழ்ச்சி. காணம் அப்படிங்கிறது காடு. உவகை காணம் ரெண்டுமே நமக்கு தெரியும். அந்த ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணா மிச்சம் எல்லாமே நமக்கு மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? அடுத்த தேர்ட் கொஸ்டின், கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு அழைக்கப்படுவது ஹெச் ஹெச் ஏ கிருஷ்ணனார் தான். சென்னை வெறும் நகரம் மட்டுமன்று, அது நம்பிக்கை மையம். காரணம் என்னன்னா மூணு காரணம் கொடுத்திருக்காங்க. நேரக நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகளின் களம், மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியில் பங்கு, மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. மூணுமே வந்து கரெக்ட் தான். அதனால இவை அனைத்தும். குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள். திரைப்படத்தில் ஆஹ் கவிதை கவிதையும் சொல்லலாம் என்பதை முதன் முதலில் நிகழ்த்தி காட்டியவர் யாருன்னா ஜார்ஜ் மிலி. செல் செல்லிடத்து அப்படிங்கிறது செல் பிளஸ் இடத்து அப்படின்னு புணர்ந்து இல்லைங்க இல்லையா? அப்ப இதுல என்ன புணர்ச்சி விதி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தனி குறள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இதுதான். அதாவது இந்த செல் கூட்டல் இடத்துன்னு இருக்கு இல்லையா? சோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆஹ் வருமொழி இருக்கு இல்லையா? அதுல முதல் எழுத்து வந்து ஆஹ் உகரம், அதாவது உயிரெழுத்தா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உகரங்கிற பாருங்க, உயிரெழுத்தா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றெழுத்து இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு தடவை வந்துடும். அப்ப இல்ல வந்து ரெண்டு தடவை வரும். இல்ல பிளஸ் இ லீன் மாதிரி, அவ்வளவுதான். அடுத்து புது பெயர், இதுக்கான இலக்கண குறிப்பு புதுமை கூட்டல் பெயர்னு தெரியும். அப்ப மை விகுதி வர்றதுனால பண்பு தொகை. தமிழில் திணைப்பாகுபாடு திணைப்பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்படுகிறது அப்படின்னா பொருட்குறிப்பு. நகை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து என்ன பொருள்னா ஆஹ் பேரமை அப்படிங்கிற நிலைகடன்ல தான் ஒண்ணு இது. அதிவேகமாக வாகனங்களை இயக்கினால் விதிக்கப்படும் தண்டனை தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆவும் ஆவும் வந்து சரி, ஈ மட்டும் தவறு, ஃபோர்த் ஆப்ஷன். ஈர ஈரடி எழுதி துளிப்பாவை நிறைவு செய்க. பூட்டிய வீட்டிலும் ஆஹ் பூத்து சிரிக்கிறது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா முல்லை. ஆர்கியாலஜி அப்படிங்கிறதோட கலை சொல் வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல். ஆஹ் மரபு பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன் சோறு உண்டு பால் பருகினான், இதுதான் கரெக்டான தொடர். அதுக்கப்புறம் டூ மார்க்ஸ் ஈஸியாவே கேட்டிருந்தாங்க. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எழுதிருப்பீங்க, பொருத்தமான வேற்றுமை உறுப்புகளை சேர்த்து முறையான தொடர் அமைக்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குமரன் வீடு பார்த்தேன் அப்படின்னா ஒண்ணு நம்ம ரெண்டு நிறைய விதமா எழுதலாம். குமரனை வீட்டில் பார்த்தேன் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா குமரன் வீட்டை பார்த்தேன் அப்படின்னா குமரனின் வீட்டை பார்த்தேன், எப்படி வேணாலும் நம்ம எழுதலாம். மாறன் பேச்சு திறன் யார் யார் வெல்ல முடியும், மாறனின் பேச்சு திறனை யாரால் வெல்ல முடியும் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து தொடர் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக அப்படின்னா வெண்கலம் கிடையாது, வெண்கலம்னு வரும். ஐபிஎஸ் ஊருணி நீ தப்பு. ஸோ இந்த மூணு சொல்லி நீ வரும். இங்க வந்து வெண்கலம் இன்னும் வரும்.
அதுக்கடுத்து சொல்லை பிரித்தும் சேர்த்தும் எழுதுக. கோவில், கோவில் அப்படிங்கிறப்போ புனித தலம் அப்படின்னு சொல்லிடலாம். இதுவே கோ கூட்டல் வில் அப்படிங்கிறப்போ ஆஹ் கோணா அரசன், அரசன் வில்லால் மானை கொன்றார் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா வில்னா வீடுன்னு ஒரு பொருள் இருக்கு, அப்போ அரசனுடைய வீடு அப்படின்னு எழுதலாம். தலைமை அப்படிங்கிறப்போ தலைமை அப்படிங்கிறது தலைமைத்துவம், நிர்வாகத்தோட தலைவர் அப்படின்னு நம்ம எழுதலாம். இல்லைன்னா தலை கூட்டல் மை அப்படிங்கிறப்போ தலையில் மையை தடவினார் அப்படின்னு எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கமாக மாற்றது இது நீங்களே எழுதிடுவீங்க இல்லையா? மரபு சொல் சொற்களை தொடரில் அமைத்தெழுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நாமளே எது வேணாலும் எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து பொழிந்தான் தெரியும் இல்லைங்களா? பொலி பிளஸ் இத்து பிராக்கெட்ல இருந்து பிளஸ் இத்து பிளஸ் ஆன், பொலி பகுதி இத்து ஆஹ் சந்தி இந்தானது விகாரம். அடுத்து இன்னொரு இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. துஞ்சல் அப்படிங்கிறப்ப துஞ்சு கூட்டல் அல்லுன்னு பிரிப்போம். துஞ்சுங்கிறது பகுதி, அல்லுங்கிறது தொழிற்பெயர். ஈஸியா எழுதிடலாம். தலைக்கோல் அப்படிங்கிறப்ப ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு தலைமை கூட்டல் கோல்னு பிரிச்சு ஈர்போதல் விதிப்படி மைய நீங்கிரும். அதுக்கப்புறம் ஆஹ் இக்குங்கிற ஒற்று எழுத்து வந்து உம் தலைக்கோல் அப்படின்னு மாறும், அப்படி எழுதலாம். இல்லைன்னா தலை பிளஸ் கோல்னு மட்டும் பிரிச்சு நம்ம எழுதலாம் சரிங்களா? அதே மாதிரியே முன்னுடையும். அதே மாதிரி ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ் ஈஸி, எல்லா கொஸ்டினுமே நமக்கு வந்து ஈஸியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாடல் குகனோட அருவரானம், சாரி குகனோட ஐவரானம், அதுக்கப்புறம் செயல் என முடியும் குரல் கேட்டிருந்தாங்க. இப்போ இது எல்லாத்துக்குமான கம்ப்ளீட் ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு எங்க கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு தனி பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கு. ஸோ இதை பாருங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்கும். கொஸ்டின் நம்பர் வைஸ் கொடுத்துருப்பேன். ஒன்னே ஒன்று மட்டும் என்ன கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னா படிவம் இருக்கும் இல்லைங்களா, அந்த படிவம் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்க கிடையாது. தட்டச்சு பணி வாய்ப்பு வேண்டி படிவம் கேட்டிருந்தாங்க, அந்த படிவம் மட்டும் ஆன்சர் கொடுக்க கிடையாது. ஏன்னா அது நீங்க எழுதுறது தான், அதனால அதுக்கு ஆன்சர் கொடுக்கல, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பருக்குமே உங்களுக்கு வந்து ஆன்சர் கீஸ் ரெடி ஆகிட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா மட்டும் போதும். அப்புறம் இந்த ரெண்டு P D F question paper and answer key வந்து நான் எங்க இருந்து சார் டவுன்லோட் பண்றது அப்படின்னா நம்மளோட இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நான் லிங்க் கொடுத்துருப்பேன், நீங்க அந்த லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போறேங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம்.